ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் நம்மளோட பிரவீன் சார் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளோட வீக்கா ரசிகர்களுக்காக ஒரு சின்ன ஹிண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணிருக்காரு. மகாநதி அப்படின்னு சொல்லி நம்ம சுவாமிநாதன்னு பெயர் போட்டு அதே மாதிரி லக்ஷ்மி பிரியாவையும் டேக் பண்ணி ஒரு பிக்கு. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க அவங்க ஃபேஸை பார்க்கும்போது. விஜய் வந்து அப்படியே ஃபீல் பண்ணி கண்ணை மூடிட்டு இருக்காரு. காவேரியோட கண்ணில் அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு திருப்தி, ஏதோ ஒரு சாதிச்ச ஒரு அந்த முகத்தில் அந்த ஒரு சந்தோஷம் அவங்களோட ஃபேஸில் வந்து தெரியுது. என்னவா இருக்கும்? அப்கமிங் தாத்தாவோட வீட்டுக்கு போகிறாங்களே, அங்கே வர சீனா, இல்லை நாளைக்கு ப்ரமோ ஏதாவது வரப்போகுதா, அதோட ஹிண்ட் மாதிரி இதை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தெரியல. அவங்களோட ரூம்லேயே கூட இப்போ பாப்பா வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா, மேபி அந்த நார்மலாக இருக்கிறதுனால விஜய் வந்து எமோஷ்னலாக காவேரிகிட்ட ஏதாவது பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லை காவேரி, அவ்வளோ ஃபீல் பண்ணேன், கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட வந்து சொல்லி வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருத்தப்பட்டதுக்கு அப்புறமா இப்போ இருக்கிற சந்தோஷத்தையும் அவர் வந்து ஷேர் பண்ணுவார். குழந்தைக்கு எந்த வித ஆபத்தும் இல்லை அப்படின்றதுனால அந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுனால ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு பா போதும்டா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு திருப்தி, ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இது எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல், அதாவது அங்க பிரதேசம் சுற்றிட்டு வராங்க இல்லையா, அங்கே சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நடக்கிற இன்சிடெண்ட்டாக இருக்கும். காவேரியோட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் நோட்டீஸ் பண்ணோம். அந்த ஒரு எல்லாத்தையுமே சாதித்த ஒரு அந்த ஒரு சந்தோஷம் வந்து மருமகனாக இல்லாமல் மகனாக வந்து கிடச்சிருக்காரு. இன்றைக்கி அவரோட ஆக்டிவிட்டீஸ் அந்த ப்ரீ கேப்பில் பார்த்தீங்கன்னா மாமியார் உருளும்போது அந்த புடவையை வந்து மேலோட்டமாக எடுத்து அதை இழுத்து இழுத்து விடுறது, அவங்க ரெண்டு பேரும் வந்து நிற்க வச்சுட்டு அவர் வந்து புடவையை கால்கிட்டையும் இழுத்து விடுறது, அவங்கள உருட்டி விடுறது அப்படின்னு எல்லாத்தையுமே அவர் பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு சந்தோஷம்தான் காவேரிக்கு அப்படின்னு தோணுது. உண்மையாக நான் ரொம்பவே கொடுத்து வச்சவதாங்க அப்படின்னு சொல்லி காவேரி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. விஜய்க்கு வந்து திருப்தி என்னென்னா தான் குழந்தைக்கு எந்த வித ஆபத்தும் இல்லை அப்படிங்கிறது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.